ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ராம நவமியை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருடம் ராமநவமி எந்த நாளில் வருது, எந்த நேரத்தில் நாம் வழிபாடு செய்யணும், வழிபாடு செய்கின்ற முறை என்ன, ராம நாமத்தினுடைய சிறப்புகள் என்ன, அதனுடைய வலிமை எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது, இந்த நாளில் நாம் என்ன மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யணும், என்ன நிவேதனங்கள் வச்சு வழிபாடு செய்யணும், இதனுடைய இந்த நாளில் நாம் ராமபிரானை இந்த மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யறதுனால நமக்கு என்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். மகாவிஷ்ணுவினுடைய பத்து அவதாரங்களிலே நான்காவது அவதாரமாக திகழ்வது ஒரு உன்னதமான அவதாரம் இந்த ராமாவதாரம். ஏன் உன்னதமான அவதாரம் அப்படின்னா, மனிதர்கள் எவ்வாறு வாழ வேண்டும்ங்கிறத உணர்த்துறதுக்காகவே மகாவிஷ்ணு எடுத்த உன்னதமான அவதாரம் இந்த ராமாவதாரம். மனுஷனா பிறந்துட்டா எந்த சிரமங்கள் ஆனாலும் சரி சந்தித்து தான் ஆக வேண்டும், அந்த கர்மா வினைகளையெல்லாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும்னு அதை கடவுளாக இருந்தாலும் சரி மனித பிறவி எடுத்தாச்சு, அதை அனுபவிச்சு தான் அதை ஃபேஸ் பண்ணி தான் நான் அதை கடந்து போவேன் அப்படிங்கிறதுக்காகவே வாழ்ந்து காட்டியவர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக பிறந்த ராமன் தந்தையினுடைய சொல் கேட்டு அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக காட்டிற்கு சென்றார். பதினாலு ஆண்டுகள் வனவாசமும் இருந்தார். அந்த வனவாசத்துல ராவணனினுடைய சூழ்ச்சியாலே சீதையையும் பிரிந்தார். ஏகபத்னி விரதனாக இருந்த ராமபிரானுடைய வாழ்க்கை மனுஷங்களுக்கு பல அரிய வாழ்க்கை முறைகளை போதிக்கின்றது அப்படின்னு தான் சொல்லணும். ராமனை பற்றிய அந்த ராமன் காட்டிய அயனம், அயனம் அப்படின்னா பாதை, அதனால தான் அவருடைய வரலாறு ராமாயணம் அப்படிங்கிற நூலாக வந்திருக்கின்றது. ராமனை பற்றிய அயனம், அதாவது ராமன் காட்டிய அயனம் தான் ராமாயணம். ராமநாமத்தினுடைய வலிமையை அதனுடைய மகத்துவத்தை சொல்லணும் அப்படின்னா, ராமர் வனவாசம் முடிஞ்சு அயோத்திக்கு வந்துட்டார். பட்டாபிஷேகம்லாம் முடிஞ்சு எல்லாரும் அரண்மனையில் இருக்காங்க. ரிஷிகள் முனிவர்கள் எல்லாருமே அரண்மனையில் கூடியிருக்காங்க. அப்போது நாரத முனிவரும் அங்கே வர்றார். நாரதர் எதுக்கு எதுக்கு வருவார்? கலகம் பண்ணுறதுக்கு தான் வருவார். ஆனாலும் அவருடைய கலகம் நன்மையில தான் முடியும். அங்கே ஹனுமானும் இருக்கார். ஹனுமான் கிட்ட நேராக போகிறார். இன்றைக்கி அவர் கிடைச்சது ஹனுமான் தான். அதனால் நேராக ஹனுமான் கிட்ட போகிறாரு. ஹனுமான் கிட்ட போய், நீ நிறையா உதவிகள் பண்ணின ராமச்சந்திரமூர்த்திக்கு வனவாசம் இருக்கும் பொழுது அந்த போரிலே எல்லா விதத்துலேயுமே அவருக்கு நிறைய உபகாரம் பண்ணின. இன்றைக்கி வந்து எல்லாருக்கிட்டேயும் இங்கே ரிஷிகள் முனிவர்கள் எல்லாமே இந்த பட்டாபிஷேகம் முடிஞ்சு எல்லாரும் ஒரே இடத்துல குழுமி இருக்காங்க. அவங்கக்கிட்டலாம் நீ ஆசீர்வாதம் வாங்கினியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லையே, இனிமே தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுந்திரிச்சு ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக போகிறதுக்கு முற்படுறார். உடனே அவரை தடுத்து நிறுத்தி, இங்கே எல்லாருக்கிட்டையும் நீ ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, ஆனால் அந்த ராஜ ரிஷி இருக்கார் இல்லையா விஸ்வாமித்திரர், அவர்கிட்ட மட்டும் வாங்க வேண்டாம் இப்போதைக்கு அப்படின்னு சொல்கிறார். எதுக்காக அப்படின்னு கேட்குறார். நான் சொன்னதை முதல்ல செய்ய, அதுக்கப்புறம் ஒரு காரணம் காரணம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ ரிஷியை மட்டும் விட்டுட்டு, விஸ்வாமித்திரரை மட்டும் விட்டுட்டு நீ மற்றவங்க எல்லார்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லி அனுப்புகிறாரு. இருந்தாலும் அது தப்பு இல்லையா? வனவாசம் இருக்கும் பொழுது ராமச்சந்திரமூர்த்திக்கு குருவாக இருந்தவர் இல்லையா அவர், அவருக்கு அவர்கிட்ட மட்டும் நான் ஆசீர்வாதம் வாங்காமல் எப்படி இருக்கிறதுன்னு கேட்டும் கூட மறுபடியும் அவர் அழுத்தமாக சொல்லிடுறார், நான் சொல்கிறேன் அதுக்கப்புறமா நீ வாங்கிக்கலாம், இப்போதைக்கு அவரை மட்டும் விட்டுட்டு மற்றவங்களுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறார். அவரும் அதே மாதிரியே செய்கிறாரு. அதே நேரத்தில் விஸ்வாமித்திரர்கிட்டையும் ராமச்சந்திரமூர்த்திக்கிட்டையும் போய் ஹனுமான் இந்த மாதிரி விஸ்வாமித்திரரை மட்டும் விட்டுட்டு மற்றவங்களுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்குறாரே, இது நியாயமா அப்படின்னு அங்கேயும் போய் பற்ற வச்சுட்டு வந்துடுறார் அப்படின்னே சொல்லணும். உடனே ராமச்சந்திர பகவானுக்கு கோபம் வந்துருச்சு. நான் அவனுக்கு தண்டனை கொடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தண்டனை மரண தண்டனை தான் அப்படின்னு நினச்சிட்டு வேகமாக வர்றார். ஹனுமானுக்கு தெரிஞ்சிருச்சு, அடடா நாம் நாரதர் சொல்ல கேட்டு சொன்ன சொல்ல பற்றி யோசிக்காமல் நம்ம இப்படி பண்ணிட்டோமே, தவறு பண்ணிட்டோமே, இதுக்கு என்ன வழி, வேற ஒரு வழியும் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வழி ராமநாமத்தை ஜபிக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் அமைதியாக உக்காந்து ராம ராம ராமன்னு தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டார் ராமநாமத்தை. அவர் தியானம் பண்ண அந்த அதிர்வலைகள், ராமநாமத்தினுடைய அதிர்வலைகள் அப்படியே ஃபுல்லாக அரண்மனை ஃபுல்லாக முழுக்க பரவி அதை வந்து அழிக்கவே முடியல. அதோட சக்தி பெருகிட்டே போகுது, ராம நாமத்தினுடைய சக்தி. வெறும் பயங்கரமான கோபத்தில் ஹனுமானை அழிக்கிறதுக்காக வர்றார் ராமச்சந்திரமூர்த்தி. பிரம்மாஸ்திரத்தையே எடுக்கிறார். எடுத்து அவர் மேலே விட போகும் பொழுது அந்த ராம நாமத்தினுடைய அதிர்வலைகளினுடைய சக்தியில் மூழ்கி அமுங்கி போயிடுது அந்த பிரம்மாஸ்திரம். அவரை ஒன்றுமே பண்ண முடியல, ஹனுமானை வந்து ஒன்றுமே பண்ண முடியல, ராமபிரானியவே பிரம்மாஸ்திரத்தினால கூட ஒன்றுமே பண்ண முடியல. அப்போ தான் அவருக்கு புரியுது, அடடா இவ்வளவு சக்தியா இவ்வளவு தாசனா நமக்கு இருக்கானே, நம்முடைய நாமத்தை ஜபிக்கிறதுல இவ்வளவு தாசனா நமக்கு இருக்கானே, இவனை போல ஒரு பக்தன் நமக்கு கிடைப்பானா, நாமளும் அவசரத்தில் கோவப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் உணர்றார். அப்பதான் நாரத மகரிஷியும் வந்து ஹனுமானனுடைய பக்தியை உலகத்திற்கு தெரிய வைக்கிறதுக்காகவும் ராமநாமம் வந்து எவ்வளவு வலிமை வாய்ந்தது, எவ்வளவு மகத்துவம் வாய்ந்ததுன்னு புரிய வைக்கிறதுக்காகவும் தான் இப்படி பண்ணினேன், மன்னிச்சிருங்க அப்படிங்கிறார். அப்போதான் தெரியுது ராமநாமம் வந்து எவ்வளவு சக்தி வாய்ந்தது, எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ராமனை காட்டிலும், ராமன் ஏவிய அந்த பிரம்மாஸ்திரத்தை காட்டிலும் மகத்துவம் வாய்ந்தது ராமநாமம். அதனால் இந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு ராம ராம ராமங்கிற அந்த ராம நாமத்தை ஜபிக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிக மிக சிறந்தது அப்படின்னு சொல்லணும். ராமச்சந்திரமூர்த்தினாலேயே முடியலை அப்படின்னா பார்த்துக்கோங்களேன், அவரை விட மிக மிக சக்தி வாய்ந்தது ராமநாமம். அதோட சிவபெருமான், எம்பெருமான் சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட சொல்கிறார், கைலாயத்தில் ராமநாமத்தை நான் ஜபிக்கிறேன், அப்படி ஜபிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனேங்கிற இந்த ரெண்டு பேரும் மந்திரத்தை சொன்னால் ராமனினுடைய அந்த சகஸ்ரநாமங்கள் ஆயிரத்தெட்டு நாமங்களையுமே சொன்ன பலன் வந்து இந்த ரெண்டு வரி மந்திரத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு எடுத்து சொல்கிறார் பார்வதி தேவி கிட்ட. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானே மனனம் பண்ணுகின்ற நாமாவளி எதுன்னா ராமநாமம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே. அதனால ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனேங்கிற இந்த ரெண்டு வரி மந்திரத்தை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சொல்லி இந்த நாளில் பாராயணம் பண்ணலாம். இந்த நாளில் என்ன நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, ராமபிரான் காட்டில் இருந்தப்போ, விஸ்வாமித்திரர் கூட காட்டில் இருந்தப்போ அவருக்கு மிக மிக விருப்பமான ரெண்டு பொருள் என்ன அப்படின்னா நீர்மோரும் பானகமும் தான். நீர்மோரையும் பானகத்தையும் தான் அவர் விரும்பி அருந்தினாராம். அந்த கானகத்தில் அவருடைய தாக சாந்திக்காக அவர் விரும்பி அருந்தியது நீர்மோரும் பானகமும். அதனால் அவருக்கு பிடிச்ச நீர்மோரையும் பானகத்தையும் நீங்கள் நிவேத்தியமாக செஞ்சு வழிபாடு செய்யலாம். அது தவிர உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ பழங்கள், ஒரு டம்ளர் பால் வைக்கலாம், உங்களுக்கு முடிஞ்சால் சக்கரை பொங்கல் செஞ்சு வைக்கலாம், என்ன இயலுமோ அதை வைக்கலாம், தப்பே இல்லை. இந்த நாளில் ராமநாமத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். அதோட ராமநாமம் சொல்லப்படுகின்ற இடங்களில் எல்லாமே, எந்த இடமா இருந்தாலும் சரி, ராமநாமம் சொல்லப்படுகின்ற இடங்கள், ராம காதை உரைக்கப்படுகின்ற இடங்கள் எல்லாத்துலேயுமே வேகமாக வந்துடுவார். இந்த கலியுகத்திலையும் ராமனை நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வருவாராம். ராமநாமம் ஜபிக்கின்ற இடங்களிலெல்லாம் ஹனுமானும் வருவாராம் சுற்றி சுற்றி அவரை பார்க்கறதுக்காக. அதனால் ஹனுமானினுடைய ஆசையும் கிடைக்கும், ராமபிரானினுடைய ஆசையும் கிடைக்கும். இந்த நாளில் முடிஞ்ச அளவு ராமநாமத்தை சொல்லுங்க. இப்படி இந்த நாளில் நாம் பெருமான ராமபிரானை வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, ராமபிரான் எப்படி மனம் கலங்காமல் ஒரு நல்ல ஒரு உறுதியான மனத்தோடு நல்ல சக்தியோடு இருந்தாரோ அதே மாதிரி மன உறுதி நமக்கு கிடைக்கும். எடுத்த காரியத்திலே வெற்றி நமக்கு கிடைக்கும், மங்களம் உண்டாகும் இந்த ராமநாமத்தை ஜபிக்கிறதுனால. அதனால் இத்தனை பலன்கள் நமக்கு கிடைக்கின்றது ராமநாமத்தை ஜபிக்கிறதுனால. இந்த நாளில் முடிஞ்சளவு ராமநாமத்தை பாராயணம் பண்ணுங்க. நாம் பூஜை செய்ய வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தா அதிகாலையில் ஆறு மணிக்கு முன்பாக நாம் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நேரமே பார்க்க வேண்டியதில்லை. அதற்கு பிறகு அப்படின்னா ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம வழிபாடை தொடங்கிக்கலாம். இந்த நாளில் முடிஞ்ச அளவு ராமநாமத்தை பாராயணம் பண்ணி ராமபிரானினுடைய கருணையை பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.